HALLOWEEN எனும் பேய்க்கால வைராகியம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? இப்போ நம்ம எல்லாருமே அக்டோபர் 31னா ஹாலோவீன்னு கோஷமா கொண்டாடுறோம். ஆனா இந்த ஹாலோவீன்ற ஒவ்வொரு வழக்கத்துக்கும் பல்லாயிரம் வருடங்களை கடந்த ஒரு பைத்தியம் பிடிச்ச வரலாறு இருக்கு. இந்த திருவிழாவுக்கு ஆதி உருவம் சாம் ஹைன்னு சொல்லப்படும் செல்டிக் பண்டிகையிலிருந்து வந்தது. இது பண்டைய பிரிட்டன், அயர்லாந்துல ஒவ்வொரு நவம்பர் 1ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. அது காய்கறி அறுவடை முடியும் நேரம், குளிர்காலம் தொடங்கும் நேரம், புதிய ஆண்டின் துவக்கம் மாதிரி ஒரு பெரிய மாற்ற கட்டம். இப்போ ட்விஸ்ட் ஏன் தெரியுமா? அந்த நாள் பேய் உலகமும் மனித உலகமும் சுத்தமா கலக்கிற நாள்னு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நைட்ல தான் பேய்கள், பூதங்கள், கன்னிமைகள்லாம் வெளியில சுற்றும். அதனால மக்கள் தீக்குச்சி ஏத்துவாங்க, பயப்பட வைக்கும் முகமூடிகள் போட்டுக்குவாங்க, வேற யாரும் பார்க்காம இருக்க. பின்னாடி 7ஆம் நூற்றாண்டுல Pope Boniface IV All Saints டேன்னு ஒரு கிறிஸ்துவ பண்டிகையை மே மாதத்துல கொண்டு வந்தார். பின்னாடி அதையும் நவம்பர் 1க்கு மாத்திட்டாங்க. முடிவு October 31 equal to All Hallows Eve, அதான் HALLOWEEN. அதுக்கப்புறம் நவம்பர் 2ல ஆல் சோல்ஸ் டேன்னு கூட ஒரு இரண்டாவது கிறிஸ்துவ நாள். இப்போ அக்டோபர் 31 முதல் நவம்பர் 2 வரை 3 நாளும் சேர்ந்து ஆல் ஹாலோ டைடுன்னு சொல்லுவாங்க. இது சேக்ரெட் பிளஸ் ஸ்பூக்கி காம்போ. பிறகு 15ஆம் நூற்றாண்டுக்கு வந்ததும் HALLOWEEN ஆனது ஒரு கலவையான பண்டிகை. அயர்லாந்து, ஸ்காட்லாந்து மாதிரி இடங்கள்ல மக்கள் டர்னிப், பொட்டேட்டோ, பீட் மாதிரி காய்கறிகளை வெட்டி பேய் முகமா செஞ்சு வைப்பாங்க. உண்மையிலேயே அயர்லாந்துல இன்னும் ஒரு கோஸ்ட் டர்னிப் ஒன்று ஒரு மியூசியம்ல இருக்குது. இதுதான் பின்னாடி 1800ஸ்ல அயர்லாந்து மக்கள் கிரேட் ஃபேமின்ல இருந்து தப்பிக்க அமெரிக்கா வந்தப்போ அங்கே இருக்கும் பெரிய பம்கின் காய்கறியை வச்சு கார்வ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுதான் இப்போ நாம எல்லாரும் ஜாக்கோலாண்டன்னு அழைக்கிற ஸ்டைல். 20ஆம் நூற்றாண்டுக்கு வந்ததும் HALLOWEEN அமெரிக்காவுல மாசா பாப்புலரானது. இப்போ கேண்டிக்கு மட்டும்தான் $3 பில்லியன் செலவாக்குற அளவுக்கு வந்திருக்குது. அப்படின்னு ட்ரிக் ஆர் ட்ரீட்டிங் பத்தி சொன்னேன்னா அது இன்னொரு பைக்கா history தான். ஸோ ப்ரூ சிஸ், இந்த ஸ்பூக்கியான HALLOWEEN ஒரு பைக்காட்சி இல்ல, ஒரு ஏன்ஷியன்ட் டைம்ல இருந்து வந்த பாசமிகு பண்டிகை. பசங்களோட ஃபேஸ் பெயிண்டோட, லைட்டோட, கேண்டியோட ஒரு கோஸ்ட் கூட ஃப்ரைட் ஆயிரம் போல இல்ல? நீங்க ஜாக்கோலாண்டர்னு கார்வ் பண்ணிருக்கீங்களா? அதுக்காக எது பயன்படுத்துனீங்க? பம்கினா இல்லை சொருணைக்காயா? காமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்பூக்கி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.